உதவி செய்ய வேண்டும், நமக்கும் மற்றவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகின்றோம். யாராக இருந்தாலும் அப்படித்தான். ஆனால் இந்த உதவி செய்வதிலும் சரி, உதவி பெறுவதிலும் சரி சில சிக்கல்கள் இருக்கின்றது. அதை சரியான முறையிலே நாம் கடைபிடிக்கவில்லை என்றால் எவ்வளவு அன்புடன் பண்புடன் பாசத்துடன் ஒருங்கிணைந்த நிலைகள் கொண்டு உதவி செய்தாலும் சரி, உதவி பெற்றாலும் சரி, சில சந்தர்ப்பங்களிலே பகைமை ஊட்டக்கூடிய நிலைகளாக அது மாறிவிடுகின்றது. ஆகையினால்தான் இங்கே நாம் எந்த வகையிலும் மற்றவருக்கு நாம் அடிமையாகிவிடக்கூடாது என்ற அடிப்படையிலே விளக்க உரையை கொடுக்கின்றார் குருநாதர். ஏன்னால் நாம் எடுக்கக்கூடிய தியானத்தினுடைய வளர்ச்சி நமக்குள் பேரின்பத்தை ஊட்டும் நிலையாக வரும். அவை இந்த உடலில் நாம் வாழும் காலத்திலேயே அந்த பேரருள் உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி வளர்த்து கொண்டால்தான் நாம் அந்த வளர்ச்சிக்கு நாமும் போக முடியும், நமக்கு அந்த வளர்ச்சியும் கிடைக்கும். ஆனால் முதலில் சொன்னது போன்று எவரோ செய்து கொடுப்பார், குருநாதர் கொடுப்பார், சாமி கொடுப்பார், அகஸ்தியர் கொடுப்பார் என்று அவர்கள் கொடுப்பார் என்று நாம் எண்ணக்கூடாது. யாரோ செய்வார் என்ற எந்த இயக்கத்திலே செல்லும் பொழுதுதான் அது ரிஷிகள் ஞானிகளாக இருந்தாலும் சரி, அல்லது மனிதர்களாக இருந்தாலும் சரி, வசதி வாய்ப்பு கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு யாராக இருந்தாலும் சரி, யாரோ செய்வார் என்ற இயக்கத்தில் செல்லப்படும் பொழுதுதான் நாம் அடுத்தவர்கள் வலையிலே ஏதோ ஒரு வகையிலே நாம் சிக்கப்பட்டு நம் புத்தியும் இழக்கப்பட்டு அதிலே நம்முடைய உணர்வுகளை அடிமையாக்கும் நிலையாக கொண்டு சென்று விடுகிறது. பின் அதற்கு பின் அது நல்லவரோ கெட்டவரோ தப்பக்கூடிய நிலைக்குத்தான் நாம் அடுத்து முயற்சி செய்ய வேண்டியிருக்கு. ஏனென்றால் இது சொல்லும் பொழுது மேலால் ஒன்றும் புரியாத போன்று இருக்கும், இப்படி எண்ணக்கூடாதா என்று தோணும். ஆனால் எந்த அடிப்படையில் நாம் செயல்பட வேண்டும் என்பதுதான். ஒரு உதாரணமாக ஒரு சூடான பொருளையோ அல்லது மிகவும் குளிர்ச்சியான பொருளையோ நாம் அப்படியே தொட முடியாது. அதற்கு ஒரு உபகரணத்தை வைத்துதான் அதை தொடுகின்றோம், பயன்படுத்துகின்றோம். அதுபோன்றுதான் இங்கே உதவி செய்யும் நோக்கமாக இருந்தாலும் சரி, உதவி பெறும் நோக்கமாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு கவசம், பாதுகாப்பு, அந்த வளையத்தோடு நாம் செயல்பட வேண்டும் என்பதுதான் இதனுடைய உள்பொருள். ஆக ஆசைகளை ஊட்டி நீங்கள் இதில் லாபம் பெறுவீர்கள், நீங்கள் இதை செய்தால் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும் என்று ஒருவர் தூண்டிவிட்டால் உடனே ஆகா ஓஹோ எனக்கு எவ்வளவு பெரிய உதவி செய்வார் என்று நாம் புகழ் பாடத் தொடங்குவோம். அது அவர் உதவி செய்வார் உதவி செய்வார் என்ற எண்ணத்தில் இருக்கப்படும் போது அவரிடம் சிறிதளவு பணம் கேட்போம். நாம் புகழ்ந்து பேசியவர் அவர் அங்கே கொடுத்து விடுவார். ஆனால் அடுத்தாப்படி மீண்டும் அந்த பணத்தை திரும்ப கேட்டால் இன்னும் கொஞ்சம் பணம் கொடுத்தால் ரொம்ப உதவியாக இருக்கும், பரவாயில்லை என்று கேட்பார்கள். இப்படி புகழ்ந்து பேச பேச நம்மிடம் வாங்கிய பணத்தை அவர் கொடுப்பதில்லை. ஆனால் அதே சமயத்தில் மீண்டும் பணம் கேட்பதை நிறுத்த மாட்டார். அது கஷ்டமோ நஷ்டமோ இருக்கப்படும் பொழுது கொடுத்த பணத்தை அந்த நேரம் எங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும் என்று கேட்டாலோ இல்லை என்று நாம் சொல்லப்படும் பொழுது அங்கே பகைமையாகிவிடுகிறது. ஆக மற்றவர்கள் என்ன சொல்வார், முதலில் எனக்கு எல்லா உதவிகளையும் செய்தார், ஆனால் இப்பொழுது என்னமோ என்னை அவர் சரியாக மதிப்பதில்லை, எனக்கு உதவி செய்ய மாட்டேன் என்கிற பெரிய ஆள் போன்று அவர் நடந்து கொள்கிறார் என்று உதவி செய்த நிலைகளுக்கே எதிரியாக வந்து சேர்ந்துவிடும். அல்லது நீ பணம் எப்பொழுது கொடுத்தாய், நீ என்னிடம் பணம் கொடுக்கவே இல்லை என்று எதிர்மறையாக பேசும் நிலைகளும் வந்துவிடும். என்றால் உணர்வின் அழுத்தங்கள், சந்தர்ப்பம், சூழ்நிலைகள் இப்படி சிக்கப்படும் பொழுது புகழ்ந்து பாடுவோர் நிலைகள் நாம் இப்படி சிக்கிவிட்டால் உதவி செய்ய முடியாத நிலைகள் இருந்தாலும் உதவி செய்து விடுகின்றோம். பின் அவர் புகழாரம் பாடிய நிலையை திரும்ப கேட்டால் மீண்டும் கேட்கும் நிலை வரப்பட போகும்போது நம்முடைய சிந்தனையும் குலையப்பட்டு ஆக உதவி செய்தனுடைய பலனை அனுபவிப்பதற்கு மாறா மாறாக உதவி செய்து உபத்திரம் பெறும் நிலையிலாக அது அமைந்து விடுகின்றது. ஆக உதவி செய்தவருக்கும் அப்படித்தான், உதவி பெறுபவருக்கும் அப்படித்தான். ஆகவே இந்த இடத்திலே குரு என்ன சொல்லுகிறார் என்றால், ஒருவருக்கு நாம் உபகாரம் உதவி செய்ய வேண்டும் என்றால் திரும்பி பெறும் நிலைகளுக்கு இருக்கக்கூடாது, திரும்பி பெறாத நிலையில் இருக்க வேண்டும். அப்ப திரும்ப பெறாத நிலையில் என்றால் நாம் எப்படி இருக்க வேண்டும்? மகரிஷிகளின் அருள் சக்தியால் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள், உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று மகரிஷியின் சக்தியால் அது கிடைக்கும் என்று இந்த வாக்கினை கொடுத்து விட்டால், இந்த வாக்கினை கூட நான் திரும்பவும் தெளிவாக சொல்லி, இந்த அருள் வாக்கினை அங்கே கொடுத்து விட்டால் அது செவிவழி ஓதினாலும் சரி, உணர்வுபூர்வமாக பாய்ச்சினாலும் சரி, இது திரும்ப கேட்கும் நிலை வராது. ஏனென்றால் இவர் அதிகபட்சம் இவரிடம் கேட்டால் மகரிஷி சக்தி பெற வேண்டும் என்றுதான் சொல்லுவார் என்ற எண்ணம் அங்கே ஆழமாக பதிவாகிவிடும். இந்த உணர்வு இயக்க சக்தியாக மாறிவிடும். ஏனென்றால் உபகாரம் செய்வதில் கவனமாக இல்லை என்றால் பகைமை வந்து விடுகின்றது, நட்பு இழக்கப்படுகின்றது, அது கடும் தீமைகளும் வந்து விடுகின்றது. அது வெளியிலே மட்டுமல்ல, குடும்பத்திற்குள்ளும் சரி, கணவன் மனைவிக்குள்ளும் சரி, தாய் தந்தைக்கும் பிள்ளைக்கும் சரி, சகோதர சகோதரிகளுக்கு சொல்லிக்கொண்டே போகலாம், நண்பர்களுக்குள்ளும் இப்படித்தான். ஆக உதவி செய்யும் நிலைகள் நாம் அந்த கவனத்துடன் மகரிஷி உணர்வு கொண்டே நாம் எதையும் செய்து பழகுதல் வேண்டும். ஒவ்வொரு நொடியிலும் அந்த மா மகரிஷியின் அருள்சக்தி நாங்கள் பெற வேண்டும் என்று இந்த உணர்வின் அணுக்கருக்களாக நமக்குள் உருவாக்கி வளர்த்தோம் என்றால் அந்த அணுக்கள் பெருக பெருக ஒளியின் வளர்ச்சியாக கூடிக்கொண்டே வரும். அவை ஏமாற்றும் நிலையோ பகைமையூட்டக்கூடிய நிலையோ நமக்குள் வராதபடி அந்த அருள் உணர்வுகள் வலிமை பெற்று என் பார்வை அனைவரையும் நல்லதாக்க வேண்டும், அனைவரையும் சிந்திக்கும்படி செய்ய வேண்டும். என்னை பார்க்கும் பொழுதெல்லாம் மற்றவர்களுக்கு நல்ல எண்ணம் வர வேண்டும் என்று இந்த உணர்வினை கருவாக்கி நாம் வளர்த்துக் கொள்ளுதல் வேண்டும். இந்த அடிப்படையில் நாம் கொண்டு சென்றோம் என்றால் நம்மை உற்று நோக்கி ஏமாற்றும் நோக்கத்தோடு வருபவர்கள் அவர் உணர்வுக்குள் இது எதிர்மறையாகி அவருடைய எண்ணங்களை மாற்றியமைத்துவிடும், அவர்கள் விலகிச் செல்லும்படியாக வந்துவிடும். இது போன்ற நிலையை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று குரு உணர்த்துகின்றார். ஆகவே எப்பொழுதுமே அடுத்தவருடன் நாம் பழகும் பொழுது அவருடைய கஷ்டத்தை அவர் சொல்லிக்கொண்டே வந்தால் அவர் கஷ்டத்தை நீக்கும் உபாயங்களை சொல்ல வேண்டும். அப்படியா, இப்படி ஆகிவிட்டதா என்று நாம் அவருடைய உணர்வை சிக்கிவிடவும் கூடாது. ஆக அதை உதவி செய்யும் நோக்கத்தோடு நாம் ஒரு பரோபகாரம் என்ற நிலையிலும் சிக்கிவிடக்கூடாது. ஆக கஷ்டத்தை நீக்கும் உபாயங்களை ஒருவருக்கு பண உபதி உதவி செய்வதைக் காட்டிலும் பணத்தை எப்படி காப்பது, பணத்தை எப்படி சேமிப்பது, பணத்தை எப்படி சம்பாதிப்பது, எப்படி அதை செலவிடாமல் நாம் கவனமான நிலையில் கையாள வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு இது போன்ற உபாயங்களை நாம் சொல்லி பழகுங்கள். கஷ்டமாக இருக்கின்றது கஷ்டமாக இருக்கிறது என்றால் அந்த கஷ்டத்தின் உணர்வு நம்மையும் பலவீனப்படுத்தும். அது அவருக்கு உதவி செய்யும் நிலையில் நாம் கொண்டு சென்றாலும் நம்மை அவர் உயர்வாக எண்ணுவார். ஆனால் நமக்கு சந்தர்ப்பம் வரும்போது எதிர்மறையாக நாம் எண்ணி பார்ப்போம். ஆக அதே உதவியை நாம் மீண்டும் எண்ணி இயங்கப்படும் பொழுது அங்கே கிடைக்கவில்லை என்றால் நான் உதவி செய்தேன், நீ எனக்கு செய்யவில்லை என்று ஏதோ ஒரு வகையில் எப்படியோ அது பகைமையாக வந்துவிடும். ஆக இது போன்ற நிலைகளில் நாம் அறவை நீக்க வேண்டும் என்றால் உதவி செய்யும் பக்குவம் இதுதான். கஷ்டத்தை சொன்னால் கஷ்டத்தை நீக்கும் உபாயங்களைத்தான் நாம் கொடுக்க வேண்டும். மகர்ஷி சக்தி நீங்கள் பெறுவீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் என்று குரு இந்த இடத்திலே நமக்கு ஒரு கவசத்தை போன்று கொடுக்கின்றார்கள். அதை இப்படி செய்தோம் என்றால் மகர்ஷி நற்சக்தி நமக்குள் அதிக அளவிலே பெருகும். துன்பத்தை போக்கும் உணர்வுகள் நமக்குள் விளையும். நம் எண்ணங்கள் கொண்டு கஷ்டங்களை போக்கும் உபாயங்கள் நமக்கு அந்த யுக்திகள் அதிகமாக கிடைக்கும். ஆகவே இந்த உபாயங்களை நாம் சொல்லி பழகுதல் வேண்டும், எண்ணி எடுத்து பழகுதல் வேண்டும், இதை வளர்த்து கொள்ள வேண்டும். இப்படி செயல்பட செயல்பட அந்த உணர்வுகள் நாம் எண்ணும் பொழுதெல்லாம் நமக்குள் நல்ல உணர்வுகளாக ஊட்டச் செய்து அதுவே வளர்ந்து நம் வாழ்க்கையில் தூய்மைப்படுத்தும் சக்தியாக வருகின்றது. நம் ஆன்மாவை வலுகொண்டதாக மாற்றுகின்றது. ஆக மகரிஷி சக்தியை வளர்க்கும் பொழுது தெய்வீக பழக்கம் நமக்குள் வருகின்றது. ஆக இந்த உணர்ச்சி, இந்த உணர்வின் வளர்ச்சி, இந்த உணர்வின் செயலாற்றல் நமக்குள் உயிரோடு ஒன்றும் நிலையிலாக ஒளியின் தன்மை பெறும் பொழுது இந்த உடல் விட்டு எப்பொழுது சென்றாலும் எந்த மகரிஷி உணர்வை எந்தெந்த சந்தர்ப்பத்திலே பற்றுடன் பற்றி மற்றவர்களையும் பற்றும்படி செய்தோமோ நாமும் அந்த மகரிஷியுடன் இணைந்து மெய் ஒளி பெறுகின்றோம், பிறவியில்லா நிலை அடைகின்றோம். ஆகவே உதவி செய்யும் பக்குவங்களை பற்றி ஒரு நாளில் தெளிவாக நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.